அன்பார்ந்தவர்களே, இசையாஸ் ஆகமத்திலிருந்து எடுக்கப்பட்ட முதல் வாசகத்தில் சொல்லும் போது இந்த திராட்சை தோட்டம் என்றால் அப்பொழுது இஸ்ராயல் வீட்டாளர்கள். இன்றைக்கு அந்த திராட்சை தோட்டம் எது? திராட்சை தோட்டம் இன்றைக்கு சொல்லும் பொழுது எதை ஒப்பிடுகிறது? எதை? இந்த வீட்டாளர்கள் உங்களையும் என்னையும் கிறிஸ்துவ கத்தோலிக்க திரு அவை மக்களை நாம் தான் அந்த திராட்சை தோட்டத்தில் உள்ளவர்கள். இசையாஸ் ஆகமத்தில் அந்த கனி கொடுக்கும் திராட்சை தோட்டத்தில் ஒரு சில கனிகள் புளிக்குது, ஒரு சிலர் துவர்க்குது, ஒரு சிலர் தித்திக்குது. ஆனால் ஒரு சிலர்ல டேஸ்டே இல்லை அந்த பழங்கள்ல. அப்போ இங்க அமர்ந்தவர்கள் நீங்க அனைவரையும் கேட்க போறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க இனிப்பா இருக்கிறீங்களா? கசப்பா இருக்கிறீங்களா? புளிப்பா இருக்கிறீங்களா? அல்ல ஒரு டேஸ்டும் ஒண்ணுமே இல்லாம இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க மனசை நீங்க கேட்டு சொல்லணும். நோ ஃபாதர், நான் ரொம்ப ஸ்வீட்டு ஃபாதர். அப்பப்போ கொஞ்சம் கசப்பேன், அப்பப்போ கொஞ்சம் புளிக்கும் என் வாழ்க்கை, நானும் அப்படிதான் இருக்கிறேன். எப்போ கோவப்படுறீங்களோ அப்போ எப்படி நம்ம இருப்போம்? கசப்பா இருப்போமா, புளிப்போமா, இனிப்பா இருப்போமா? ஒரு உதாரணம். அப்போ நீங்க ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நாளும் நீங்க என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நாம் எல்லாம் பராமரிப்பார்கள். நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, ஸ்டீவர்ட்ஸ். நம்ம வந்து கண்காணித்து வருகின்றோம் அவர் கொடுத்ததை. அதுல முதல் சொன்னல ஆரம்பத்துல, அவர் கொடுத்த பலதுல நானே ஒருவன், நான் அவர் படைப்புல நான் ஒன்று ஒரு படைப்பு. அந்த படைப்புல நான் என்ன செய்ய வேண்டும்? நான் வந்து கவனித்து கொண்டிருக்க வேண்டும், கவனிப்பாளர்களாக இருக்க வேண்டும். முதல்ல என்னை பத்தி, அப்புறம் அயலான பத்தி, இந்த உலகம் முழுவதையும் நான் கவனிப்பாளர்களா இருக்கிறேன். நான் இந்த உலகத்துக்கு சொந்தக்காரர் அல்ல. நீங்க சொந்தக்காரராக இருந்தீங்களா நீங்க சாவவே மாட்டீங்க. நானும் சாவ மாட்டேன். நம்ம ஒரு நிரந்தரமா இருப்போம். யாராவது நிரந்தரமா இருக்க முடியுமா? அப்ப நம்மளுக்கு சொந்தம் இல்லையே இந்த இடம். நம்மளுக்கு சொந்தம் எல்லாம் இன்னொரு இடம். ஆனால் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் அதை பாதுகாத்து இருக்க வேண்டும். உங்க பிள்ளைங்களாம் உங்களுக்கு சொந்தமா? ஏன் மகன், ஏன் மக? ஒருத்தருக்கும் நம்மளுக்கு சொந்தம், ஒருத்தரும் நம்மளுக்கு சொந்தம் இல்லை.
நீங்க இறக்கும் பொழுது உங்க மகன் கூட வந்துடுவாரா? ஒருத்தர் உங்களுக்கு சொந்தம் இல்லை. உங்க காடி கூட வருமா? ஒண்ணுமே சொந்தம் இல்லை. நாம் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் கவனிப்பாளர்கள், பார்த்து கொண்டிருக்கிறோம், கவனித்து கொண்டு இருக்கிறோம். அவ்வளவுதான் நம்மளோட வேலை. அதுல என்னை பத்தி நான் கவனித்து கொண்டிருக்க வேண்டும். நான் புளிப்பா இருக்கிறேனா, துவர்க்கிறேனா, நான் கசப்பா இருக்கிறேனா, நான் இனிப்பா இருக்கிறேனா, நீங்க கேள்வி கேட்க வேண்டும். நான் எப்படி என்னை நான் வந்து பாதுகாத்து கொண்டு வருகின்றேன். இப்பொழுது இல்ல ஃபாதர், ரொம்ப கஷ்டம். ஏன் தெரியுமா? இந்த உலக மாய கவர்ச்சியால என்னைய பிடித்து கொண்டு இருக்கிறது. அதனால நான் வந்து சில சமயத்துல இனிப்பா இருக்கிறேன், ஆனா சில சமயத்துல புளிப்பாயிடுறேன், சில சமயத்துல கசப்பாயிடுறேன், சில சமயம் டேஸ்ட் இல்லாம அப்படியே அம்போன்னு உட்கார்ந்து இருக்கிறேன்னு சொல்லலாம். இந்த உலகம் உங்களை பிடிச்சு கொண்டிருக்கிறதா? இந்த கதை முன்ன சொல்லியிருக்கிறேன். பரவாயில்ல, மீண்டும் ஒரு கதை சொல்லுவோம், அப்பதான் நம்ம நினைவுக்கு வரும் அடிக்கடி. குரங்க பிடிக்கிறவங்க எப்படி தெரியுமா பிடிப்பாங்க? அந்த குரங்கு ட்ரெயினர்ஸ், மங்கி ட்ரெயினர்ஸ். இந்த குரங்குங்களை பிடிக்கும் பொழுது ஒரு போத்தல் இருக்கும், பல போத்தல்கள் மாதிரி பெரிய போத்தல். அதுல வந்து மேலே வந்து ஒரு சின்ன துளாய் இருக்கும், ஒரு ஓப்பனிங் இருக்கும். அதுல கை போடுற அளவுக்கு, கை உள்ளுக்கு போடுற அளவுக்கு அந்த சந்து இருக்கும். ஸோ அந்த துளாய்வில் வந்து அதை வந்து கை போடும் பொழுது அது உள்ளுக்கு போட்டு எடுக்கலாம். அப்போ அந்த போத்தலில் வந்து போத்தலோ அல்லது ஏதாவது ஒரு பாத்திரம், அதில் வந்து நிறைய கச்சான் போட்டுருவாங்க. கச்சான், இந்த கடலை போட்டு அங்கே அப்படி வச்சிருவாங்க. வச்சு மண்ணில் அப்படியே புதைச்சிருவாங்க. பாதி புதைச்சிட்டு பாதி வெளியே இருக்கும் அந்த போத்தல். அப்போ அந்த கச்சான் இருக்கும் பொழுது இந்த குரங்குங்கெல்லாம் வரும். பார்க்கும் பொழுது இந்த குரங்கு கச்சான் பார்த்தா என்ன செய்யும்? குரங்கு குரங்கு தானே, பச்சானை பார்த்தா அப்படியே மோந்துட்டு போயிருமா, அப்படியே நோர்ந்துட்டு போயிருமா? கச்சானை பறிக்கத்தான் ஆசைப்படும். அப்போ என்ன செய்யும் அந்த குரங்கு? அந்த போத்தலுக்கு அது கையை விட்டு எடுக்க பார்க்குது. அந்த கச்சானை எடுக்கிறது, அந்த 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 கடலையை எடுக்க முயற்சி பண்ணுது. எடுக்கும் பொழுது பிடிச்சிருது அந்த கச்சானை. அந்த அந்த கடலையை பிடிச்சிட்டோன்னே அவர் பின்னால இருக்கிறாரு, மரத்தை பின்னால ஒளிஞ்சு கொண்டு இருக்கிறவர் பார்த்துட்டாரு. கச்சானை எடுத்துட்டு அது கையை எடுக்கல, பிடிச்சிக்கிட்டே இருக்குது. ஆனா கையை எடுக்க முடியல, வெளியில மாட்டிக்கிச்சு உள்ளுக்கு. அப்போ அந்த நேரத்துல வந்து அது கத்துது. அப்படிதான் கத்தும் மங்கி, அப்படித்தானே கத்தும். ஃபாதர் நீங்க மங்கி மாதிரியே கத்துறீங்க ஃபாதர்ன்னு சொல்லிடாதீங்க. மனுஷன் தான் எல்லா வித்தியம் செய்ய முடியும் தெரியுமா? மனுஷனால தான் செய்ய முடியும். ஸோ அந்த கச்சா உள்ளுக்கு கையை விட்டுட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போது அதை எடுக்க முடியல, பிடிச்சிக்கிட்டு அப்படியே இருக்குது, கத்துது கத்துது, கையை எடுக்க முடியல, கத்துக்கிட்டு இருக்குது. அதை கையை விட்டா அந்த கச்சான அந்த கடலையை விட்டா அதை எடுத்துடலாம். ஆனா கடலையை பிடிச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்குது. உடனே இவர் வராரு, தலையை அடிக்கிறாரு, அது மயக்கம் போடுது. அதை பிடிச்சிக்கிட்டு போய் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. இப்படிதான் அவர் வந்து இந்த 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 குரங்குகள்லாம் பிடிக்கிறது.
அந்த கச்சா பிரச்சனையா, அந்த போத்தல் பிரச்சனையா, அந்த குரங்கு பிடிக்கிறவன் பிரச்சனையா, எது பிரச்சனை? பாப்பா எதுமா பிரச்சனை? எது பிரச்சனை? ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ஒரே பிரச்சனை தான், அந்த கடலைய விடுறது இல்லை. இந்த கடலையை விட்டா அது கையை எடுத்துடலாம். பிடிச்சிக்கிட்டு என்னைய பிடிச்சிருச்சு என்னைய பிடிச்சிருச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்குது. உலகம் உங்களைய பிடிச்சிக்கிட்டு இருக்குதா? நீங்க உலகத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த கவர்ச்சிகள், இந்த உலக the attractions, the distractions, all of the world is catching you or you are catching all of it. நீங்க அதை பிடிச்சு கொண்டிருக்கிறீங்களா? அது உங்களை பிடிச்சி என்ன செய்யுது? அதெல்லாம் என்னை பிடிச்சிக்கிட்டு இருக்கு ஃபாதர். அது உங்களை பிடிக்கல, நீங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. எப்போ விட போறோமோ, எப்போ அந்த கடலையை அந்த குரங்கு விடுதோ அந்த கையை வெளியே எடுத்துடலாம். எப்போ இந்த மாய கவர்ச்சிகளை நான் பிடித்து கொண்டிருக்கிறோமோ நான் ஆண்டவர் கொடுத்ததை பராமரிக்க முடியாது. I cannot take care, I cannot be a steward of what God has entrusted to me. I am not the owner, I am a steward. But I am not taking care of what God has entrusted to me. கடவுள் எனக்கு கொடுத்ததை நான் கவனிக்கவில்லை. எப்படி ஃபாதர் சொல்றீங்க? சொல்றேன் ஒரு சில காரணங்கள். உண்மையாகவே நான் ஆண்டவரோடு ஐக்கியமாக இருந்தேன் என்றால், ஒன்றித்து இருந்தேன் என்றால், ஆவலோடு இருந்தேன் என்றால், தியாகத்தோடு இருந்தேன் என்றால், ஏக்கத்தோடு இருந்தேன் என்றால், ஆண்டவர் மேல முழுமையாக அன்பு வைத்திருந்தேன் என்றால், நான் அடிச்சு பிடிச்சுக்கிட்டு லேட்டா பூசைக்கு வர மாட்டேன். நான் பூச ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கு முன்பு நான் ஓட மாட்டேன். ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நான் போன்ல விளையாட மாட்டேன். ஒரு குழந்தை பக்கத்துல இருந்தா அந்த குழந்தையை கொஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் சரியாக ஆடையை உடுத்தி கொண்டு நல்லா சரியாக சிறப்பாக நான் வருவேன். பூச நேரத்தில் முணுமுணுத்து இருக்க மாட்டேன். நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், என்ன இவ்வளவு நேரம் ஆகுது, நீண்டமா பூச வைக்கிறாங்களே. வாரத்துல எத்தனை நாள் பூசைக்கு வரீங்க? ஒரு நாள் பெரும்பாலும். அந்த ஒரு நாள் கூட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம்னு நேச நம்ம முணுமுணுத்துக்கிட்டு இருந்தோம் என்றால் சில பேர் கோயிலுக்கே வரதில்லை. சில பேர் எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு வசதி இருக்கும் போது வருவோம். பார்க்குறேன் சில பேரை எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு வரீங்க. 4 வருஷம் இருக்கும். நானும் ஃபாதர் ஜார்ஜும் ஒரு கருத்தரங்குக்கு போனோம், அந்த அகாப்பே சர்ச்சுக்கு. அகாப்பே சர்ச்சில் போகும்போது ஒரு 2 நாள் இருந்தோம். அப்போ ஒரு 4-5 வருஷமாச்சு. அப்போது சில பேர் வந்து சொன்னாங்க, ஃபாதர் நீங்கள் தான் இங்கே வந்திருக்கிறீங்களா ஃபாதர்? ஆமாங்க, நான் முன்ன கத்தலிக் ஃபாதர், இப்போ கத்தலிக் இல்லை. ஒரு 20 பேராவது சொல்லியிருப்பாங்க என்கிட்ட ரொம்ப பெருமையா, நான் இப்போ கத்தலிக் இல்லை ஃபாதர், நான் அந்த சர்ச்சில் உள்ளவர்கள். நம்ம இடையிலே சில பேர் அப்படி இருக்கலாம்.
அப்போ கடவுள் எனக்கு கொடுத்து விட்டார் எல்லாம் பொக்கிஷமும் இந்த ஆலயத்துல இருக்குது, கத்தோலிக்க திரு அவையில இருக்குது. சில பேர் கோயில்ல வந்து அன்னை மரியாள ஜெபிக்காதீர்கள் ஆனா அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. கத்தோலிக்க திருச்சபையில திரு அவையில உட்கார்ந்துகிட்டு அன்னை மரியாதை ஜெபிக்காது, அன்னை மரியாதை நீங்க அவங்க ஜெபமாலெல்லாம் செய்யக்கூடாதுன்னா நீங்க எங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க? என்னமோ கோளாறு இல்ல. அப்போ என்னையே நான் கவனித்துக்கு இருக்காமல் அதை மற்றவங்களுக்கு போய் சொல்லுறது தப்பு தப்பாக சொல்லினோம்னா நான் என்ன மாதிரி ஒரு கத்தோலிக்கராக இருக்கின்றேன்? இதே போல போன தடவை சொல்லியிருக்கிறேன், பல பல தடவை சொல்லிட்டேன். அந்த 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 சமயத்துக்கு போறது, இங்க போறது, அங்க போறது. இந்த கல்யாணம் இருக்குல்ல, அது வந்து பெரிய பெரிய நல்ல கூத்துங்களா நடக்குங்க. வருவாங்க ஃபாதரை பார்க்கறதுக்கு. நான் சொன்னேன், உங்களை பார்க்க போன தடவை கூட சொல்லியிருக்கிறேன், உங்களை பார்க்கலையே. ஆமா ஃபாதர் சொல்லுங்க, ஃபாதர் சொல்லுங்க. அப்புறம் இன்னும் சில வாரங்களில் வந்து முன்னுக்கு நின்றுட்டாரு. அப்படியே அம்மா அப்பா வந்திருக்காரு, ஃபாதர் வந்திருக்கிறாரு. ஐயா, நீ எனக்காக கோயிலுக்கு வரீங்களா, உங்களுக்காக வரீர்களா, ஆண்டவருக்காக வரீர்களா? என்கிட்ட வந்து காட்ட வேண்டியதில்லை, நான் வந்திருக்கிறேன் கோயிலுக்குன்னு. இன்னைக்கு காட்டிட்டு நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு நாளான்றைக்கு காணா போயிருவீங்க. இதுதான் காரணம், இதுதான் விஷயம். இன்னைக்கு வருவீங்க, ஏன்னா எனக்கு கல்யாணம் முடியணும்ல. அப்போ கல்யாணத்துக்கு கரெக்டாக வந்துட்டு எல்லாம் எல்லாம் முறைப்படி எல்லாம் செஞ்சிருவீங்க. அந்த பத்திரத்தெல்லாம் எல்லாம் எழுதி வச்சு முடிச்சுட்டு போயிருவீங்க. பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கல்யாணத்துக்கு வந்து தானே ஆகணும், முடியலையே, வேற வழி இல்லையே, வந்துட்டுவீங்க. அதுக்கப்புறம் காணா போயிருவீங்க. காணா போயிட்டார்களே நிறைய பேரு. அப்ப என்ன செய்யறது நம்ம? அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கசப்பா இருக்கிறீர்களா? நீங்க துவர்க்கிறீர்களா? புளிப்பா இருக்கிறீர்களா? இனிப்பா இருக்கிறீர்களா? நீங்க எல்லாம் இனிப்பாத்தான், நம்ம எல்லாம் கடவுள் இனிப்பா தான் படைச்சிருக்கிறாரு. காலப்போக்குல நம்ம அப்படியே போயிடுறோம். எவ்வளவு இனிமையா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். நீங்க வந்து இனிப்பா இருக்கும் பொழுது உங்க சிரிப்புலயே ஒரு இனிப்பு இருக்குங்க. சில பேர் பாருங்க, அம்மாலாம் சிரிக்கிறீங்க பாத்தீங்களா, எவ்வளவு அழகா இருக்குது. சில பேர் அவ்வளவு சொல்லியும் இன்னும் சிரிப்பே இல்லைங்க, அப்படியே உம்முன்னு இருக்குதோ இது. என்ன சொல்றாரு புரியலையே. அன்பார்ந்தவர்களே, நாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், நாம் இனிப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். அவருடைய தோட்டத்தில் நான் வந்து சரியாக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியில அவர் என்ன சொல்றாரு? கடைசியாக இறுதியாக தன்னுடைய மகனை அவர் அனுப்பினார், என்னுடைய மகனை மதிப்பார்கள் என்று. ஆனால் தன்னுடைய மகனை மதிக்கவில்லை. ஐயா, அந்த வீடியோ போடுங்க. தன்னுடைய மகனையே மதிக்கவில்லை. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சவுண்ட் அவ்வளோ கிளியரா இருக்காது, ஆனால் படத்தை பாருங்க, நான் சொல்றேன்.
சவுண்டு முடிஞ்சா வைங்க, சவுண்டு வைங்க.
Sekarang semua jadi food court. Makanan di bawah banyak benar.
திருப்பி ஆரம்பிங்க, ஆரம்பி. Start from the beginning, start from the beginning.
Kita ada di London. Ini ada satu gereja. Sekarang karena gereja mungkin pengunjungnya berkurang. Kita lihat kan ini dulu gereja punya itu. Sekarang semua jadi food court. Makanan di bawah banyak benar. Ada segala macam makanan lah. Dari ramen, dari itu tempat altarnya semua situ ada. Dan di sini ada lagi Malaysian Street. Gue jadi pesan ini dan nasi lemak. Ada British steak, ada pizza, ada salad, ada pad thai. Oh gila ini, dulunya gereja bagus banget loh. Habis jadi restoran doang. Aduh manusia ini.
தெரியுதா அது என்னன்னு தெரியுதா? ஒரு அழகான ஆலயம். இப்போ நம்மளாம் போராடிக்கிட்டு இருக்கோம் கோயில் கட்டுறதுக்கு. இங்க ஒரு அழகான ஆலயம் லண்டன்ல. அந்த நபர் மலாயில பேசுறாரு. அதுல ஒரு மலாய்க்காரன் கூட ஒரு கடை வச்சிருக்காரு உள்ளுக்கு. ஒரு ஆலயத்தை வந்து ரெஸ்டாரண்ட் மாத்திட்டாங்க. அது உள்ளுக்கு அவர் கடைசியில் என்ன சொல்றது, அடுன்னு காதுல விழுந்துச்சா அடு. அவரே வருத்தப்படுறாரு, ஒரு மலாய்க்காரர் வருத்தப்படுறாரு, ஆலயம் வந்து ஒரு ரெஸ்டாரண்டா மாத்திட்டாங்கன்னு. ஒரு ஆலயம் இல்ல, பல நாட் யூரோப் முழுமையாக எல்லா ஆலயமும் ரெஸ்டாரண்டா மாத்திட்டாங்க. அன்பார்ந்தவர்களே, நாம் கவனிப்பு இல்லாவிட்டால் ஒரு நாள் இதுவும் ரெஸ்டாரண்டா மாறிடும். நம்மளோட பிள்ளைங்கள் கவனிக்காவிட்டால், பிள்ளைங்களை அவங்களுக்கு ஆன்மீகம் ஊட்டவிட்டால் இதுவும் அந்த நிலைக்கு வந்துடும். ஏனென்றால் அவங்கள் எல்லாம் கடவுளை தூக்கி போட்டுட்டார்கள். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட்டையும் பாரும் வச்சிருந்தா எப்படி இருக்கும்? ஆண்டவரை வணங்கும் இடத்துல அவரை இங்க வணங்கல, அவங்க இன்னுமே எல்லாம் முடிஞ்சிச்சு அவங்க வாழ்க்கையில. ஏன் தெரியுமா? அவங்க பிடிக்கிறதெல்லாம் வந்து அந்த கடலையை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தை பிடித்து கொண்டிருக்கிறனால இறைவன் யார் என்று அவங்களுக்கு தெரியாம போகிறது. அதனால அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் அந்த இறைவனுக்கு இடம் கொடுங்கள். இல்லாவிட்டால் நாமும் அந்த நிலைக்கு ஆகிவிடுவோம். என்னுடைய மனதில் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையா இருக்குது. நாம் மக்கள் அப்படி செய்யும் பொழுதும் சில சமயத்துல ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. அதனால ஆண்டவர் மேல அன்பு இருந்தால் இந்த வேதனைக்கு நீங்கள் பதில் கொடுப்பீர்கள் சரியான முறையில. மார்க் 8ஆம் அதிகாரம் 36 அவர் சொல்லுகின்றார். மார்க் 8ஆம் அதிகாரம் 36 ஒருவர் உலகம் முழுவதையும் தமக்கேன்றி கொண்டாலும் தம் வாழ்க்கையை இழப்பாரெனின் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இந்த உலகத்தை நீங்கள் எல்லாத்தையும் கட்டிப்பிடித்து கொண்டிருந்தாலும், இதெல்லாம் நீங்கள் வைத்திருந்தாலும் உங்களுடைய ஆத்மாவை நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்று சொல்லுகின்றார். அதனால் அன்பார்ந்தவர்களே, எது உங்க வாழ்க்கையில முக்கியம், எது தேவை இன்றைக்கு, அந்த தேவைக்காக போராடுங்கள். நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். நீங்க தித்திக்க வேண்டும், நீங்க இனிப்பாக இருக்க வேண்டும். இறைவன் முன்னிலையிலும் மற்றவர்கள் முன்னிலையிலும் இந்த உலக முன்னிலையும் நீங்க இனிப்பாக இருக்க வேண்டும். அதுதான் அவர் உங்களை படைத்தார். அந்த படைப்புக்கு நீங்க முரண்படியாக இருக்காமல் பார்த்துக்குங்க. ஆண்டவர் உங்களை அன்பு செய்கின்றார், அரவணைக்கின்றார். அவரோடு கைகோர்த்து உங்க வாழ்க்கையை நடத்துங்கள். ஆமீன்.